காவி கொடியை பறக்க விட்டோம். காவி கொடியை பறக்க விட்டோம். கருப்பை சிவப்பை கதற விட்டோம். கருப்பை சிவப்பை கதற விட்டோம். காவி கொடியை பறக்க விட்டோம். காவி கொடியை பறக்க விட்டோம். காவி கொடியை பறக்க விட்டோம். காவி கொடியை பறக்க விட்டோம். கருப்பை சிவப்பை கதற விட்டோம். கருப்பை சிவப்பை கதற விட்டோம்.
திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றும் விவகாரத்தில் தமிழக அரசை கண்டித்து சென்னையில் இந்து முன்னணியினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். கோயம்பேட்டில் சாலை மறியலில் ஈடுபட முயன்ற இந்து முன்னணியினர் குண்டுக்கட்டாக கைது செய்யப்பட்டுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்ட இந்து முன்னணி அமைப்பினரை கைது செய்து வேனில் அழைத்து போலீசார் செல்கின்றனர்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஏற்றுவோம், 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 ஏற்றுவோம். தீபத்தை ஏற்றுவோம். தீபத்தூணில் தீபத்தை ஏற்றுவோம். தீபத்தை ஏற்றுவோம். அதே இடத்தில் ஏற்றுவோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு. வீர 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 வேல். வெற்றி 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 வேல்.